உலகின் மர்மமான தேசமாக அறியப்படும் வடகொரியா உலகின் மிகப்பெரிய இராணுவங்களில் ஒன்றாகவும் உள்ளது. வடகொரிய இராணுவ வலிமை எத்தகையது என்பது ஓரளவு வெளியில் தெரிந்தாலும் அதன் முழு அளவிலான வலிமை எவ்வளவு என்பது இன்னும் கூட ஒரு மர்மமாகவே உள்ளது. வடகொரியா அதன் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் கணிசமான பகுதியை இராணுவத்துக்காக செலவிடுகிறது. கல்வி, சுகாதாரம், உள்கட்டமைப்பு உள்ளிட்ட சமூகத்தின் பல அம்சங்களை விட இராணுவ வலிமைக்கே முன்னுரிமை அளித்து வருகிறது. வடகொரிய இராணுவத்தில் தரைப்படைகள், கடற்படை, விமானப்படை மற்றும் இணைய போர் பிரிவுகள் ஆகியவை அடங்கும். இராணுவத்திற்கு கட்டாய ஆள் சேர்ப்பு நடைமுறையை கொண்ட வடகொரியாவில் ஒவ்வொரு குடிமகனும் ஒரு காலகட்டத்தில் இராணுவத்தில் சேவை செய்கிறார்கள். வடகொரிய அரசியலும் அந்நாட்டின் அன்றாட வாழ்விலும் இராணுவம் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த தகவல்களுடன் வடகொரிய இராணுவம் பற்றிய மேலும் சில ஆச்சரியமான தகவல்களை இப்போது பார்ப்போம். வடகொரியாவில் சுமார் 12 லட்சம் செயல்படும் இராணுவ வீரர்கள் உள்ளனர். இது வடகொரிய இராணுவத்தை உலகின் 4வது பெரியதாக ஆக்குகிறது. மேலும் சுமார் 6 லட்சம் வீரர்கள் ரிசர்வ் படையில் உள்ளனர். இவர்கள் எந்த நேரத்தில் அழைக்கப்பட்டாலும் போர் புரிய தயாராக இருப்பவர்கள். வடகொரியாவில் ஆண்கள் மற்றும் பெண்கள் இரு பாலருக்கும் இராணுவ சேவை கட்டாயம். ஆண்கள் குறைந்தபட்சம் 10 வருடங்களுக்கும் பெண்கள் 7 வருடங்களுக்கும் இராணுவத்தில் இணைந்து சேவை செய்கிறார்கள். வடகொரியாவின் இராணுவ தொழில்நுட்பம் மற்ற நாடுகளுடன் ஒப்பிடும்போது பெரும்பாலும் காலாவதியானதாக கருதப்படுகிறது. இருப்பினும் அவர்கள் இராணுவ தொழில்நுட்பத்தின் சில அம்சங்களில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடைந்துள்ளனர். அந்த வகையில் வடகொரியா அதன் சொந்த தொழில்நுட்பத்தில் பாலிஸ்டிக் ஏவுகணை திட்டத்தை உருவாக்கியுள்ளது. இந்த ஏவுகணைகள் அமெரிக்கா வரை சென்றடையும் திறன் கொண்டது என வடகொரியா அறிவித்துள்ளது. நீர்மூழ்கி கப்பல்களையும் இந்நாடு கொண்டுள்ளது. அவற்றுள் சில பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவக்கூடிய திறனையும் பெற்றிருக்கின்றன. பொருளாதார தடைகள் இருந்த போதிலும் வடகொரியா அணு ஆயுதங்களை உருவாக்கி கடந்த 10 ஆண்டுகளில் பல சோதனைகளை நடத்தி வருகிறது. நாட்டு மக்களிடையே பரவலான வறுமை நிலை இருந்த போதிலும் வடகொரியா அதன் பட்ஜெட்டில் கணிசமான பகுதியை இராணுவத்திற்கு ஒதுக்குகிறது. சில ஆய்வுகள் வடகொரியா அதன் GDPயில் சுமார் 25% இராணுவத்திற்கு செலவிடுவதாக தெரிவிக்கின்றன. உள்கட்டமைப்பு மற்றும் சமூக சேவைகளை விட இராணுவ செலவினங்களுக்கு வடகொரியா முன்னுரிமை அளிக்கிறது. அமெரிக்கா மற்றும் தென்கொரியாவுடன் இருக்கும் பகைமை மனோபாவம் வடகொரியாவை இராணுவத்தை வலுவானதாக பராமரிக்க தூண்டியுள்ளது. வடகொரிய இராணுவ வீரர்கள் கடுமையான பயிற்சிக்கு உட்படுத்தப்படுகிறார்கள் மற்றும் அதி உயர் ஒழுக்கத்தை கடைபிடிக்க எதிர்பார்க்கப்படுகிறார்கள். பயிற்சி என்பது உடலை திடப்படுத்துவதற்கு மட்டுமல்லாமல் சித்தாந்த கல்வியும் உள்ளடக்கியுள்ளது.
இது இராணுவ வீரர்கள் ஆட்சிக்கு விசுவாசமாக இருப்பதை உறுதி செய்கிறது. இராணுவ வீரர்களுக்கு கீழ்ப்படியாமை மற்றும் தரநிலைகளை பூர்த்தி செய்ய தவறியமை போன்ற குற்றங்களுக்கு சிறை தண்டனை அல்லது மரண தண்டனை உட்பட கடுமையான தண்டனைகள் வழங்கப்படுகிறது. வடகொரிய இராணுவ நடவடிக்கைகள் மற்றும் அதன் கூட்டணி படைகள் உலக அரசியலில் குறிப்பிடத்தக்க தாக்கங்களை ஏற்படுத்துகின்றன. வடகொரியா சீனாவுடன் பரஸ்பர இராணுவ ஒப்பந்தத்தை கொண்டுள்ளது. அதாவது வடகொரியா மீது தாக்குதல் நடந்தால் வடகொரியாவின் உதவிக்கு சீனா வர வேண்டும். ஏவுகணை சோதனைகள், அணு ஆயுத சோதனைகள், போர் பயிற்சிகள் போன்ற வடகொரியாவின் ஆத்திரமூட்டும் நடவடிக்கைகள் தென்கொரியா, ஜப்பான் மற்றும் அமெரிக்காவுடன் அடிக்கடி போர் பதற்றங்களுக்கு வழிவகுக்கிறது.